வணக்கம். இந்த தம்பி பேர் வசந்தகுமாரன். 30/9/1999 புரட்டாசி 13 வியாழக்கிழமை. 26 வயசு ஆச்சுங்க. 6 அடி 10:31 ஏஎம்மில் பிறந்திருக்காரு. கரூர். பிஇ ட்ரிபிள் இ முடிச்சிருக்கிறாங்க. ஐடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு 33,000 ரூபா சம்பளம். ரோகிணி 3வது பாதம், ரிஷபராசி, விருச்சிக லக்கணம். அப்பா பேர் ஜெகநாதன், அம்மா பேர் சகுந்தலா. பாப்பனி எழுகாண்டியம்மன் கோயில் தான் குலதெய்வம். முத்தரலம் கூட்டங்க. தம்பி ஒன்று. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரூரில் இருக்காங்க. நாணப்பரப்பு அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிவு எண் வந்து 1051. பதிவு செஞ்ச நாள் 16/11/2024 பதிவு செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு ரேட்டு 2 வீட்டு மனைகள் இருக்குங்க. பழைய வீடு ஒன்று, மாடி வீடு ஒன்று இருக்குது. நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். இவங்களுக்கு மேட்சிங்கான சுத்த ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 99ங்க. நீங்கள் 2000, 2001, 2002, 2003 இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பையன் நல்லா ஸ்டைலாக தான் இருக்கா. அப்படி இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து நம்ம 99இல் இருக்கிற ஜாதகத்தை பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு 5 5 வீடியோவாக நான் சுத்த ஜாதகத்தில் இருக்கிறத போடுறேன். இது 96 இருங்க, 99இல் இருக்கிறத நான் போடுறேன். 90 90 86 இருங்க. ஏன்னா நிறைய ஜாதகங்கள் வந்து இங்கே இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் நேரடியாக பதிவு பண்ணிவிட்டு கண்டிப்பாக வாங்க. இந்த ஜாதகம் பார்க்கலாங்க. 98 இது சுத்த ஜாதகம். இருங்க. அடுத்தது ரவீந்திரகுமார், இதுவும் 98. நான் 99 ஜாதகத்தை நான் உங்களுக்கு ஒட்டுக்கா ரெஃபர் பண்ணுறேன். 96, 94, 99. மைத்தீஸ்வரன் 29/11/1999, 3:10 சேலத்தில் பிறந்திருக்காங்க. டிப்ளமா முடிச்சிருக்காங்க. சொந்த தொழில் கடகம் ஆயில்யங்க. கன்னி லக்கணம். அப்பா கோபால், அம்மா கலா, கன்னிமார் கருப்பராயன். இவங்களோட பதிவு எண் 10133, மிடில் கிளாஸ். இதுதான் ஜாதக கட்டமைப்பு. இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். 99இல் இன்னும் வேறு இருக்கிறதெல்லாம் காட்டுறேன்.
அக்கா சொல்லுங்கக்கா. அக்கா அனுப்புங்க. இப்போ நான் வீடியோ போட்டுட்ருக்குறேங்க்கா. 99ல் வர வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். சரிங்கக்கா. அக்கா நான் வீடியோ உங்களுக்கு நான் அப்புறம் கூப்பிட்றேன். ஏன்னா விட்டா மறுபடியும் எடிட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேக்கா. 99ல் இருக்கிற ஜாதகத்தை நான் பார்க்கலாங்க. 98 மகேஷ்குமார். இது 99. மகேஷ்குமார். அப்பா பேர் வடிவேல், அம்மா பேர் செல்வி. லக்னம் துலா லக்னம், ராசி சிம்ம ராசி, நட்சத்திரம் பூரம், நவமி திதிங்க. 23/5/1999 5:25 PM திருப்பூரில் பிறந்திருக்காங்க. தம்பி இப்படி தான் இருக்காங்க. ஜாதக கட்ட அமைப்பு பாருங்கள். லக்கணத்தில் பரிகாரத்தில் செவ்வாய் இருக்குது. சுத்த ஜாதகம் தாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடிவேல் செல்வி. இவங்க வந்து இ சேவை மையம் அண்டு ஜெராக்ஸு, பிஎஸ்சி பயோ கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்காங்க. 30,000 ரூபா சம்பளங்க. ஆர்சி கட்டடம், சொந்த வீடு இருக்குது. அக்கா திருமணமானவர், தம்பி திருமணம் ஆகாதவர். இவங்களுக்கு மாசடச்சி அம்மன் கோவில் யோனி காலம் கூட்டங்க. சுத்த ஜாதகத்தில் இருக்குது. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். தம்பி பேர் மகேஷ் குமார். இவரும் 99ங்க. அடுத்த ஜாதகம் 99ல் பார்க்கலாம். இந்த 95 விஜய் அப்படிங்கிற ஒரு ஜாதகம் இருக்குது. அது டேட் ஆஃப் பர்த்து பார்க்கலாம். இது 99ங்க. விஜய் பிஏ தமிழ் முடிச்சிருக்காங்க. அப்பா பேர் சண்முகம், அம்மா பேர் வந்து ஜீவமணி. லக்கணம் மேச லக்கணம், ராசி ரிஷப ராசி, ரோகிணி 2வது பாதம். இவங்களுக்கு தேதி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் 21/12/1999. இவங்க ஈரோடில் பிறந்திருக்காங்க. டிவிஎஸ் மார்க்கெட்டிங் சேல்ஸுங்க. தம்பி ஒன்று, பையன் அப்படித்தான் இருக்கா. அப்படி லக்னத்தில் குரு. இதுவும் சுத்த ஜாதகம்தான். இவங்களுக்கு மூடுவார கருப்பராயன் கோயில் குலதெய்வம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். சுத்த ஜாதகம்தான். அதுக்கு அடுத்தது 1999ல் பார்க்கலாம்.
சரி, ஓகேங்க. இது எல்லாமே அடுத்தது வந்து கொஞ்சம் இதுதான் 99இல் வந்து சுத்த ஜாதகத்தில் இந்த 4 ஜாதகம் இருக்குது, பாருங்கள். அடுத்த ஜாதகம் 99இல் தினேஷ்குமார். தினேஷ்குமாருங்க பிஇ சிவில் முடிச்சிருக்காரு. தம்பி வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கு. அப்படி இதுதான் தினேஷ்குமாரோட ஃபோட்டோ. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிவு எண் 30128. குலதெய்வம் வந்து ஸ்ரீ மரப்பறை அன்னமார் சுவாமி. 13 ஏப்ரல் செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காங்க. பூரட்டாதி நட்சத்திரம், கும்பம், துலாவுங்க. நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். பையன் பிஇ முடிச்சிருக்கா அப்படிங்க, சிவில் இன்ஜினியர் முடிச்சிருக்கா அப்படி. அப்பா செல்வராஜ். இவர் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அதாவது ரிலையன்ஸ் மாலில் வந்து செக்யூரிட்டி ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அம்மா வசந்தா. 13/4/1999 பங்குனி 30ஆம் தேதி, கும்பம் பூரட்டாதி, சுத்த ஜாதகங்க. இவர் ஹைவேல வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. இப்போ மாத வருமானம் 30,000க்கு மேல். அக்கரைப்பட்டிங்க. ஸ்ரீ மரப்பறை அன்னமார் சுவாமி தான் குலதெய்வம். இவங்களுக்கு எதிர்பார்ப்பு எதுவும் இல்லை. திருமணமான சகோதரி ஒருத்தர் இருக்காங்க. இவங்களுக்கு மேட்சிங்காக இருந்தால் சொந்த வீடு எல்லாமே இருக்குங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். உங்களுக்கு 2000, 2001, 2002 சுத்த ஜாதகம் நாடாரில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்தது 99இல் உள்ள ஜாதகம் பார்க்கலாங்க. பத்மநாபன் MBA முடிச்சிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3/5/1999இல் பிறந்திருக்காங்க. சேலம். MBA முடிச்சிருக்காங்க. 40 வயசு, 40,000 சம்பளம். கேட்டை நட்சத்திரம். இவங்க ஜாதக அமைப்பு பார்க்கலாங்க. லக்னம் 2 3 4 5 6 7 8 9 10 11 12. சுத்த ஜாதகங்க. அன்னம்மா சாமி வீரப்பூர் தான் குலதெய்வம். காடை கூட்டங்க. இவங்க வந்து சிங்கனூர், வாழப்பாடி, சேலம். அப்பா வந்து ஊராட்சி மன்ற தலைவர், சிங்கனூர். அம்மா வந்து அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபு. எதிர்பார்ப்பு நாடார் மணமகள் தேவை. அனைத்து உட்பிரிவும் சம்மதம். இதுக்கு மேட்சிங்கான, அதாவது 1999 சுத்த ஜாதகத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக எந்த ஜாதகத்துக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும்.
சரி, ஓகேங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம இது பண்ணலாம். நான் ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு ஜாதகமாக உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். நம்மளுடைய இதுதாங்க வாட்ஸ்அப் நம்பர் 9524065589க்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகம் அதிகப்படியாக பார்க்கணுன்னா நீங்கள் அதிகமாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த லிங்க் அதிகமாக தெரிய தெரிய எல்லா சமுதாயத்தோட ஜாதகங்களும் உங்களுக்கு நேரடி பதிவாகவே வர்றங்க. கண்டிப்பாக வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.